Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். செம மாயாஜாலமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நான் லைக் பண்ணுற சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யா மாட்டுக்கும் பந்தக்காலில் நல்லபடியாக வந்து நட்டுட்டு சாமி வந்து கும்பிட்றாங்க. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சூர்யாவுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறனால அப்படியே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. மாரி இந்த கல்யாணத்தை நீ தான் நல்லபடியாக நடத்தி வைக்கணுங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. புஷ்பா வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க துர்கா பக்கத்தில். துர்கா, நீயும் எத்தனையோ வாட்டி மல்லு கட்டின, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் வந்து ஏகப்பட்ட தில்லுமுள்ளெல்லாம் பண்ண. ஓ, நான் பண்ணுறதெல்லாம் தில்லுமுள்ளு, நீங்கள் நேர்மையான ஆள், சரி சரி சொல்லுங்கள் சொல்லுங்கள், அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி துர்கா வந்து நக்கல் பண்ணோன்னே, ஏய் நக்கல் பண்ணாதடி, பாத்தியா பந்தக்கால் வந்து நல்லபடியாக நட்டாச்சு, பாதி கல்யாணம் முடிஞ்சதுக்கு சமம் அப்படின்னு சொன்னோன்னே சிரிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு எப்படிம்மா நீ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாயை மூடல. அதுக்குள்ளே பந்தக்கால் நட்டாங்களே அதில் ஒரு லைட் வந்து படுது. பட்டோன்னே கீழே வந்து விழுந்துருச்சு. என்ன செய்யறதுனே தெரில. ஃபுல்லாக வந்து கருப்பாக வந்து ஆயிடுச்சு அந்த இடத்துல. இது மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கவே நடக்காது. பந்தக்கால் நட்ட இடத்துல இது மாதிரி கருப்பு கலர்லேயே ஆகும், என்ன சொல்கிறதுனே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ மேகமூட்டமாக கூட இல்லையே, எங்கேருந்து இது மாதிரி வந்துச்சு? எனக்கு தெரிஞ்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது தான் கரெக்டுன்னு சூர்யா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் சொன்னோன்னே ஹாசினியும் நம்ம துர்காவும் புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த இடத்துல. சூர்யா இதெல்லாம் தேவையில்லாத வேலை, தேவிக்கு இந்த கல்யாணம் சுத்தமாக வந்து பிடிக்கல. ஆல்ரெடி நீங்கள் பெரியதளவில் நினைக்கிற தேவிக்கும் நம்ம மாரிக்கும் இந்த கல்யாணத்தில் ஈடுபாடு இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை நம்ம சூர்யாவுக்கு. இதெல்லாம் கேட்டால் நம்புகிற மாதிரி தானம்மா இருக்குது, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்குமா, எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாப்பிள்ளை இது வேற ஏதோ ஒரு ரூபத்தில் இருக்குது, நமக்கு தெரிஞ்ச சாமியாரை யாராவது கூப்பிடுங்க சிஸ்டர், அப்படி கூப்பிட்டா மட்டும்தான் உண்டு. சரி நான் ஜோசியர் வந்து கூப்பிட்றேன், அவர் ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தவர்னு சொல்லி அந்த இடத்துல கால் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவீங்களே, நான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் வந்துடுவேங்கிற மாதிரி சொன்னேன். ஆட்டத்தை கலைக்கிறா மாயா, நீ ஏதாவது களத்தில் வந்து இறங்கு அப்படின்னு ஹாசினியும் துர்காவும் வந்து பேசினோன்னே, சரி எனக்கு ஃபோன் வருது, ஏதோ டியூட்டிக்கு டைம் ஆகிடுச்சு, நான் போயிட்டு வரேன். அப்பாடா இவ போயிட்டா, இவ போனாலே பாதி பிரச்சனை தீந்துருச்சுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க புஷ்பா அந்த இடத்துல. ஆனால் நம்ம துர்கா வந்து போனது சாமியார் கெட்டப்பில் திருப்பியும் வந்து இந்த வீட்டுக்கு வரத்துக்காக தான் போயிருக்காங்க. இது தெரியாமல் வந்து நிற்கிறாங்க. சரி எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ளே போகலாம், அடுத்தது எங்கே என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாரும் வந்து வீட்டில் வந்து கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஆட்டோவில் மாசாக வந்து இறங்குறாங்க. தாடி ஒட்டு மீசையெல்லாம் வச்சுட்டு நம்ம துர்கா.
வந்துக்கிட்டு இருக்கிறப்ப உள்ளே வராங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதை நான் சொல்கிறேன் சாமின்னு சொல்லிட்டு, நமக்கு தெரிஞ்ச சாமியார் தானே, எல்லாம் நமக்கு சாதகமாக தான் பேசுவாங்கன்னு சங்கரபாண்டி சொல்லான் இருக்கிறப்ப அப்படியே அந்த என்ட்ரன்ஸோட படியில் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே கண்ணை மூடி, இங்கே பிரச்சனை இருக்குது, இங்கே பிரச்சனை இருக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. சாமிஜி இதெல்லாம் நிறைய விஷயத்தில் பார்த்தோம், ஆனால் என்ன பிரச்சனைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. பந்தக்கால் நட்டிருக்கீங்கள, அதனால தான் பிரச்சனை இருக்குது. இதுதான் வந்து ஃபோன்லேயே வந்து என் சிஸ்டர் வந்து சொல்லிட்டாங்களே, வேறு ஏதாவது சொல்லுங்கள். பொண்ணு பேர் புஷ்பா, மாப்பிள்ளை பேர் சூர்யா, இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி பொருத்தம் இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். சாமி இது புதுசாக இருக்குது, வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, விஷயம் தெரிஞ்ச சாமியாராக இருக்கா சிஸ்டர் கொஞ்சம் நவருங்க, இவர் உட்காரட்டும்னு அப்படியே வந்து உட்காடுறாங்க. கடவுளே, தாடி மீசியெல்லாம் எதுவும் வந்து ஒட்டி இருக்கிறது எதுவும் கீழே விழுந்துடக்கூடாது, காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்கன்னொன்னே, எனக்கு ஜாதகமே ஒன்றும் கிடையாது. அப்படியா, உனக்கு பிறந்த டேட்டு டைம் சொல்லணுன்னே தெரியாது, எதுவுமே தெரியாதா, உன் கைரேகையை பார்த்து நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது எந்த ரூபத்தில் போனாலும் இந்த சாமியார் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப கையை பார்க்குறாங்க, முகத்தை பார்க்குறாங்க, முகத்தை பார்க்குறாங்க, கையை பார்க்குறாங்க. அப்படி என்ன தான் இருக்குது, எல்லோரும் கையை பார்த்து தான் சொல்லுவீங்க, ஆனால் இவங்க முகத்தை அடிக்கடி பார்க்குறீங்க. அதாவது இந்த பொண்ணுக்கான டயத்தை நான் இப்போ சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து கணிச்சிடுறாங்க. எப்படி இதை நாங்கள் நம்ப முடியும்? அப்படியா, புஷ்பா இதுக்கு முன்னாடி எங்கெங்கே இருந்தான்னு நான் சொல்லட்டான்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவ 6 மாதம் உள்ளேயும் வெளியும் மாறி மாறி இருந்துட்டு வருவா, இவ யாரையோ பார்த்து பயந்து பயந்து ஓடுவா அப்படின்னு சொன்னோன்னே, போதும் போதும், நீங்கள் வந்து இதுக்கப்புறம் சொல்லுங்கள், இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் சொல்ல வேணாங்கிற மாதிரி மாயாவும் நம்ம புஷ்பாவும் வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு புரியுதா, நீ அடிக்கடி உள்ளேயும் வெளியும் போயிட்டு போயிட்டு வருவல்ல, அதைத்தான் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் எதுவும் வந்து பேச வேணான்னு சொன்னோன்னே, இந்த கல்யாணம் நடக்கிறதுல 1000 சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்ன சிக்கலாக இருந்தாலும் பரிகாரம்னு ஒன்று இருக்கும்ல, அதை சொல்லுங்கள். அதை சொல்லவா நான் வந்திருக்கேன், உங்கள் 2 பேரையும் பிரிக்க தானே வந்திருக்கேன். என் புருஷனுக்கு என் மூலியமாகவே வந்து கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, அது கனவுல கூட நடக்காதுங்கிற மாதிரி சூர்யா இந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் 2 பேரையும் பிரிக்கிறதுல யாரோ ஒருத்தவங்க வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு துர்கா பேரை சொல்லாமல் அந்த இடத்துல, ஏன்னா இவங்க வந்திருக்கிற துர்கான்னு தெரியக்கூடாதுல்ல, அதனால் அப்படி ஒரு பாயிண்ட்டையும் வந்து எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, ஆனால் அவங்க உங்கள் 2 பேரையும் வந்து சேர விட மாட்டாங்கன்னு மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. சிஸ்டர் எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பொண்ணு துர்காவுக்கு ஆதரவாக பேசுதா இல்லாட்டி துர்காவுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பேசுகிறாங்களா தெரியல, ஆனால் நடக்கிற விஷயத்தெல்லாம் டான் டான்னு சொல்கிறாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சூர்யா உங்கள் ரூமுக்கு நான் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமியார் வந்து பேசுகிறாங்க. என்ன சிஸ்டர் ரூமுக்கு போகணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க, என்னவா இருக்கும் தெரியலையேடா, என்னவா இருக்கும்னு பின்னாடியே போய் ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லி ஒரு மந்திர சக்தி மூலியமாக திடீர்னு வந்து மாயாஜாலம் மூலியமாக ஒரு எம்ச்சம்பழத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் வந்து முடிவு எடுக்கிறதுல சந்தேகமாக இருக்கோ அப்போல்லாம் வந்து இந்த எம்ச்சம்பழம் உங்களுக்கு உதவி செய்யுங்கிற மாதிரி சொன்னேன்.
2 எலுமிச்சம்பழம் கொடுக்குறாங்க. நம்ம சூர்யாவுக்கு ஒன்று, புஷ்பாவுக்கு ஒன்றுன்னு. புஷ்பா கையில் இருக்கிற எலுமிச்சம்பழம் கொடுத்த மாதிரி தெரியுது, அதே மாதிரி வாங்கிடுறாங்க. பார்த்தீங்களா, இந்த பொண்ணு வந்து உங்களுக்கான மனைவின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் கையில் இருக்கணும்னு பார்த்தா கையை திறந்து காட்டுறாங்க. எலுமிச்சம்பழத்தை கையில் காணோம். என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குது, அப்போனா கடவுள் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்கங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப உண்மையான சாமியார் வந்து 1 hour ஆயிடுச்சு போல இருக்குது. அவங்க வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அந்த இடத்துல யார் நீங்கள்? நான் தான் நீங்கள் ஃபோன் பண்ணி வர சொன்னீங்கல்ல அந்த சாமியார். என்னது, நீ தான் அந்த சாமியாரா? அப்போனா இது யார் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மாயா அப்போ தான் தெள்ள தெளிவாக பார்க்குறாங்க. சங்கரபாண்டி வந்திருக்கிறது யார் தெரியுமா? யாராக இருக்கும்? ஒன்றும் புரியலையே. வேறு ஏதாவது ஒரு கோயிலேருந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு வந்திருப்பாரோ? இவர் சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குது. இந்த சாமியாரோட வீடு கூட எனக்கு தெரியும், எய்த்த வீடு தான். இவ பேர் துர்கா. என்னது, துர்கா தான் அந்த வேஷத்தில் வந்திருக்காளா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, என்ன சிஸ்டர் இவளை இப்பயே வந்து மாட்டி விட்டுருவோமா? மாட்டி விட்டால் நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுவா. கரெக்டாக தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். நீங்கள் யார் அப்படின்னு சொல்லும்போது நான் தான் சாமியார் அப்படின்னு துர்கா வந்து பேசுகிறாங்க. அப்படியா, சரி, அப்போனா இவங்க 2 பேர் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். இன்னொன்று இந்த சாமியாரையும் சொல்ல சொல்லுங்கள், என்னாலலாம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சூர்யா நீங்கள் இந்த நேரத்தில் இந்த இந்த விஷயம்லாம் வந்து பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி A to Z நம்ம மாரிக்கு தான் எல்லாமே தெரியும் இல்லை, அவங்க வந்து டான் டான்னு பதில் சொல்கிறாங்க. இவங்க தான் சொல்கிறது கரெக்டாக இருக்கும், இவங்க சொல்கிறது தான் நான் கேட்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சூர்யா வந்து துர்கா பேச்சு வந்து கேட்டுட்டு இந்த சாமியாரே வந்து குறி சொல்லட்டும், நீங்கள் போயிட்டு வாங்கணுன்னே அவங்க வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. சிஸ்டர் இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து காமெடியாக யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடு வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.